ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பொன்னாங்கண்ணி கீரை வந்து பொரியல் பண்ண போகிறோம். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்க போது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லம் எடுத்திருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலை பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் அரை ஸ்பூனு, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பூண்டு, மிளகாய் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பொன்னாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நரம்பு மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப கசப்பும் வந்து எடுக்காது. ஸோ அந்த மாதிரி நான் பார்த்து வாங்கியிருக்கேன். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துருக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா கடலப்பருப்பு வந்து சேர்த்துடலாம். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கினதுக்கப்புறமா நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி வந்து விட்டுடலாம். தாளிக்கும் பொழுது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் வந்து செய்யலாம். இல்லைன்னா வந்து கடலைப்பருப்பு உளுந்துலாம் வந்து தீயத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கலரிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வந்துட்டு வதக்கினதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்து நம்ம சேர்க்குறோம். அதை வந்து சேர்த்துட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து தட்டி வச்ச பூண்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு பூண்டு வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். அதனால அதுவும் ஒன்றும் க தப்பு கிடையாது. நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள குள்ள கூட நம்ம காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னாக்கா கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இதில் சொல்லப்படாத ஒரு மசாலா வந்து சேர்க்குறேன். வீட்டு மிளகாய் தூள் வந்து சேர்க்குறேன். ஸோ வீட்டு மிளகாய் தூள் நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு வந்து நம்ம எல்லா பொரியலுக்கும் யூஸ் பண்ணலாம், சாம்பாருக்கு யூஸ் பண்ணலாம், எல்லா விதமான பொரியலுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் நம்ம வீட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அது கீரை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அலசிட்டு இப்போ சேர்த்துருக்கோம். ஸோ கீரை வந்து நம்ம பொடிசாக வந்து கட் பண்ணிக்கிறதாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிள்ளி தான் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இதை நல்லா நம்ம வந்து இப்போது வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு துண்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுருண்டும் இந்த இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேங்காவை வந்து தட்டி தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மிக்சியில் வந்து பல்ஸில் ஒரு பல்ஸ் வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து தேங்காய் வந்து தட்டி தான் சேர்க்க போகிறேன். அப்போ தான் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் தேங்காய் கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து கீரை வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கீரையை வேறு மெத்தடில் கூட நம்ம வந்து செய்யலாம், வேறு கீரையில். பாய்.